இயேசுவின் வருகை இன்று வெகு சமீபமாய் தெரிகின்றது. இயேசுவின் வருகை இன்று வெகு சமீபமாய் தெரிகின்றது. உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வெகு அவசியமாகின்றது. ஓ மானிடரே, இதை சிந்திப்பீரே, இயேசு கிறிஸ்து வருகின்றார். ஓ மானிடரே, இதை சிந்திப்பீரே, இயேசு கிறிஸ்து வருகின்றார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தபசு காலங்களிலே நாம் காலையிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படியாக, ஆண்டவருடைய வார்த்தையோடு மாத்திரமல்ல, வேத வாசிப்பு, உபவாசம் இந்த நாட்களை அனுசரித்து வருகிற மகா பெரிய கிருபைக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். விசேஷமாய் இந்த நாளில் பதிமூன்றாவது பகுதியை முடித்த நான் இந்த பதினான்காவது பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்? விசேஷமாய் அவர் மனுஷ ரூபமாக காணப்பட்டு மரண பரியந்தம், அவர் மனுஷ ரூபமாக காணப்பட்டு, அவர் கடவுளுடைய ரூபமாக அல்ல, அவர் மனுஷ ரூபமாக காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் மனுஷ ரூபமாக காணப்பட்டார். தெய்வீகத்தின் தன்மையை விட மனுஷ ரூபமாக, ஒருவேளை நம்மை போல அவரும் மனுஷ ரூபமாக காணப்பட்டு அந்த மரணத்தின் முடிவு ஒருவேளை மனுஷ ரூபமாக காணப்பட்டு மரண பரியந்தம், மரணத்தின் முடிவு வரை, அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும், அதாவது முடிவில் சிலுவையின் மரண பரியந்தமும் அவர் என்ன சொல்கிறார்? கீழ்ப்படிந்தவராகி. இந்த கீழ்ப்படிந்தவராகி என்கின்ற வார்த்தை சிலுவையிலே தன்னை தாழ்த்தும்படியாக, சிலுவையிலே தன்னை மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராக, கீழ்ப்படிதல் மிக அவசியம் என்பதை சிலுவையின் வாயிலாக நாம் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை சிலுவையின் மேன்மை குறித்து பார்க்கிற போது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி, கீழ்ப்படிதல் கீழ்ப்படிதல் என்கிறது மிக முக்கியமானது. கீழ்ப்படியாத பிள்ளைகள் மீது தேவனுடைய கோபாக்கினை இறங்கும் என்று வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. எனவே கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தம்மை தாமே அந்த சிலுவையிலே தாழ்த்தினார். தன்னை வெகுவாய் அந்த சிலுவையிலே தாழ்த்தினார். இது அப்போஸ்தலனாகிய பிலிப்பியர் என்கிற எழுதின நிருபத்திலே இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இதை நாம் பார்க்கிறோம். மனுஷ ரூபமாக காணப்பட்டார், தெய்வீக ரூபம் அல்ல. மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே சிலுவையிலே ஒப்புரவாக்கி தாழ்த்தி கொண்டார் என்கிறதை இந்த பதிமூன்றாவது பகுதியிலே பார்க்கும்படியாய் ஆண்டவர் நமக்கு கொடுத்த மகா பெரிய கிருபைக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். விசேஷமாய் இந்த பகுதியை கும்மிடிப்பூண்டியிலே இருக்கிற லோகநாதன், திருமதி லோகநாதன், அவருடைய தாயார், அவருடைய அன்பு பிள்ளைகள் அவர்கள் சலூன் கடை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே ச லோகநாதனுடைய குடும்பத்திற்காக இந்த பகுதியை காணிக்கை மூலமாகவும் ஜெபத்தின் மூலமாகவும் தாங்குவதற்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஜெபம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, பகுதியை கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற லோகநாதன் என்கின்ற அவரும் அவருடைய விசேஷித்த துணைவியாரும் அருமையான தாயாரும் பிள்ளைகளும் இதை தாங்குவதற்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். அவர் நடத்துகிற அந்த சலூன் சிறப்பாய் செயல்பட கர்த்தர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமீன்.